நடிகர் விஜய் மகளை திருமணம் செய்யும் நடிகர் சரத்குமார் மகன் வெளியான அந்த முக்கியமான தகவல் தமிழ் Cinema ல மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான நடிகராக இருந்த விஜய் அவர்கள் திடீர்னு அரசியலில் களமிறங்கிட்டாரு. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சி மூலயமா நான் போட்டியிட போறேன், கண்டிப்பா இந்த முறை நான் தமிழகத்தை கையாளுவேன், தமிழகத்துடைய முதலமைச்சராக நான் பணியாற்ற போறேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முழுக்க அவரு கடுமையான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு. இதனால திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே கடுமையான அரசியல் போர் இப்போ ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இந்த நேரத்துல திடீர்னு விஜய் குடும்பத்தினர்கள் இந்த திருமணத்தை முடிவு பண்ணியிருக்கிறது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா மாறியிருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் எப்போ தமிழ் Cinema விட்டுட்டு அரசியலுக்கு களமிறங்கினாரோ அப்பவே விஜய் குடும்பத்திலையும் விஜய்க்கும் நிறைய பிரச்சனை. விஜயுடைய மனைவி சங்கீதா விஜய் விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த அரசியல்ல போறதுல துளி கூட விருப்பம் இல்லை. அரசியல் பக்கம் போனா கண்டிப்பா இதனால ஏகப்பட்ட பிரச்சனை வரும், இது நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு ஆரம்பத்திலே தடுத்து நிப்பாட்டினாங்க சங்கீதா. ஆனா விஜய் இதை பத்தி எதையும் கவலைப்படாம காதுல வாங்காம என்னுடைய முடிவுல நான் தெளிவா இருக்கேன், என்ன இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது தமிழக மக்கள், அப்படியாப்பட்ட தமிழக மக்களுக்கு நான் நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதனால அரசியலுக்கு போயே தீருவேன் அப்படின்னு யாருடைய பேச்சையும் கேட்காம தனியாவே அரசியல்ல களமிறங்கி இப்போ கட்சி ஓப்பன் பண்ணி தமிழ்நாடு முழுக்க கடுமையான பிரச்சாரத்திலும் ஈடுபட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. ஸோ விஜய் நம்பி இதுக்கப்புறம் நாம வெயிட் பண்றது வேஸ்ட்டு, அவரு இனிமே முழு நேரம் ஒரு அரசியல்வாதியா ஆயிட்டாரு, இவருக்கு குடும்பத்தை பத்தி இனி கவலையே இல்லை அப்படின்னு சங்கீதாவுடைய குடும்பத்தினர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திடீர்னு சரத்குமார் வீட்டுல இருந்து இப்போ விஜயுடைய மகளை பெண் கேட்டு லண்டனுக்கும் போயிருக்காங்க. அதாவது சரத்குமார் தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான நடிகர். அப்படியாப்பட்ட நடிகர் சரத்குமாரும் ராதிகாவும் திருமணம் பண்ணிட்டது பிறகு இவங்களுக்கு இடையில ராகுல் அப்படிங்கிற ஒரு ஆண்மகன் பிறந்தாரு. ஸோ அவரு இப்போ தனது கல்லூரி படிப்பை வெளிநாடுகள்ல படிச்சு முடிச்சுட்டாரு. இவரும் விஜயுடைய மகளும் ஒன்னா ஒரே காலேஜில் தான் படிச்சிருக்காங்க. இவங்களுக்குள்ள அப்பையிலேருந்து நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பு காலப்போக்கில் அப்படியே இப்போ காதலாக மாறியிருக்கு. அப்படி சரத்குமாருடைய மகனும் விஜயுடைய மகளும் காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் விஜயுடைய மகள் என்னுடைய குடும்பத்தை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஸோ நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மா அழைச்சிட்டு வந்து எங்களுடைய வீட்டில் பேசுங்க, பேசி எங்கள் வீட்டில் சம்மதம் தெரிவிச்சா கண்டிப்பாக நாம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விஜயுடைய மகள் ரொம்ப தெளிவாக பேசியிருக்காங்க. இதனால சரத்குமாருடைய மகனான ராகுல் அவர்கள் தன்னுடைய அப்பாட்ட போயிட்டு இதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ நீங்களும் அம்மாவும் விஜயுடைய மனைவிட்ட போயிட்டு பேசுங்க, அவங்களுக்கு ஓகேனா நாம உடனே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவரு அவங்கள பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு. தன் மகனுடைய விருப்பத்தை மீறி தன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு முடிவு பண்ண ராதிகாவும் சரத்குமாரும் நேற்று தினம் திடீர்னு கிளம்பி லண்டன் போயிருக்காங்க. லண்டன் போன அவங்க நேரா சங்கீதா வீட்டுக்கும் போயிருக்காங்க. சங்கீதா வீட்டுக்கு போனதை பார்த்து சங்கீதாவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
என்ன காரணமா இவங்க திடீர்னு இங்க வந்திருக்காங்கன்னு தெரியாம அவங்க யோசிக்க, அந்த நேரத்துல தான் சரத்குமார் ராதிகாவும் இந்த விஷயத்தை பத்தி சங்கீதாட்ட பேசியிருக்காங்க. இது மாதிரி தன் மகனுக்கு உங்க மகள் மேல ஆசை ஏற்பட்டிருக்கு, காதலிக்கிறான். ஸோ நீங்க சம்மதம் தெரிவிச்சீங்கன்னா ரெண்டு பேர் குடும்பமும் சம்மதத்தோட இவங்க ரெண்டு பேருக்கும் பிரம்மாண்டமான முறையில் நாம திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சரத்குமார் ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காரு. முதல்ல யோசிச்ச சங்கீதா தனது அப்பா அம்மாட்ட பேசி முடிவெடுத்து அதன் பிறகு தனது மகளுக்கும் விருப்பம் இதுல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால 2026 இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடிகர் விஜயோடைய மகளுக்கும் நடிகர் சரத்குமாருடைய மகனுக்கும் மிக மிக பிரம்மாண்டமான முறையில அது லண்டன்லயோ இல்ல தமிழ்நாட்டிலயோ திருமணம் நடக்க போகுது அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்களால முடிவு பண்ணி இப்போ அந்த செய்தி இணையத்திலே வெளியாயிருக்கு. இது இணையத்தில் வெளியாகி தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு பதற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.